Hello friends, welcome back to our channel KaNiSh Impon and Fashion Jewellery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து ரெகுலர் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆடி வந்து வரப்போகுது. ஸோ ஆடி ஆஃபர் பார்க்கலாம். ஸோ ஆடி ஆஃபர் தான் இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ ஆடி ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோம்போ செட்டை ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் அட்டிகை கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். ஆடி ஆஃபரில் வந்து எப்போவுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் நிறைய எப்போவுமே கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்கும். ஸோ அதனால் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோக்கான கிவ்அவே பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வீடியோக்கான கிவ்அவே பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கியும் இந்த செயினுமே தான். ஏன்னா வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த ஆஃபர் உங்களுக்கு. இந்த செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ், நல்லா லென்த்தியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ருபீஸ் வரும். கேரண்டி செயின், 6 மந்த் கேரண்டி. வீட்லேயே வேர் பண்ணிட்டு இருந்தாலும் கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. பார்க்க அப்படியே அச்சஸில் கோல்டு மாதிரி இருக்கும். இந்த இயரிங்குமே அப்படி தான். ரெகுலர் வேர்க்கு 6 மந்த் வந்து உங்களுக்கு வந்து கேரண்டி இருக்குது. நீங்கள் ரொம்ப நாள் வந்து எங்கேயாவது வெளியே மட்டும் போகும்போது போட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் லைஃப் கொடுக்கும். ரொம்ப வருஷம் கூட நல்லாயிருக்கும். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ரூபாய் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். ஃபஸ்ட்டு இதோட ப்ரைஸ் 250 இருந்தது. ஸோ இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ருபீஸ் வரும். செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ருபீஸ் வரும். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு 620 ரூபாய் வரும். ஆஃபரில் வந்து 600 ருபீஸை வந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுக்குறேன். தோடுக்குமே ஆஃபர் இருக்குது, செயினுக்கும் ஆஃபர் இருக்குது. இது இல்லாமல் ரெண்டுமே நீங்கள் கோம்போவாக எடுத்தீங்கன்னா 600 ருபீஸ். இதுதான் வந்து இன்றைக்கி வீடியோக்கான கிவ் அவே. இது சேலுக்குமே இருக்கனால நான் இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ லக்கி வின்னராக இருக்கணும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணணும். இப்போ தான் சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கூட லக்கி வின்னராக இருக்கலாம். இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அட்டிகை பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் அட்டிகை, முகப்புமே இருக்குது, ஒயிட் அண்ட் கெம் ஸ்டோன் இருக்குது. இதோட செயின் டைப் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சரடு டைப்பில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். பாருங்கள், ஃபுல் க்ளோஸ்டு ஐம்பொன். இங்கே ஹேங்கிங்ஸுமே ஸ்டோன்ஸ் இருக்குது, பேக் செயினோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 490 ருபீஸ், ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த அட்டிகை தான். இது எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து மார்க்கெட்லேயும் கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர்லேயே கொடுத்துறோம், 450 ருபீஸ் வரும். ரொம்பவே அழகாக இருக்குது. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, செமி க்ளோஸ்டு தான், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். பியூர் ஐம்பொன் அட்டிகை.
வித் பேக் செயினோட இருக்குது, பட்டை செயினில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அம்மன், கஜலட்சுமி அம்மன் இருக்கக்கூடிய முகம் பதிச்ச ஒரு அட்டிகை தான். இது பட்டை செயினில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். ஆஃபரில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அட்டிகைலாம் எதுவுமே இந்த ப்ரைஸில் வேறு எங்கேயுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், யூஸ் பண்ணிக்கோங்க. 350 rupees free shipping. All over India shipping cost வந்து 50 ருபீஸ் தான். ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ லக்ஷ்மி அம்மன் முகம் பதிச்சதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டிகை டைப்பு இந்த செயின் வரும். இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்கக்கூடியதான். இதுவுமே வந்து உங்களுக்கு 350 ருபீஸ் வரும். நான் ஈச் கலர் சொல்கிறேன். ரெண்டு செயின் டைப் இருக்குது. ஈச் கலர் வந்து 350 ருபீஸ் வரும். ஒன்று வந்து மல்டி கலரில் இருக்கும், ஒன்று வந்து பியூர் ஒயிட்டு. மேலே மட்டும் கெம் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா இந்த அட்டிகை தான். இதோட ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் காஸ்ட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 520 ருபீஸ் கிட்ட வரும் உங்களுக்கு. ஆஃபரில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 550 ருபீஸ் இருந்தது, இப்போ 30 ருபீஸ் லெஸ் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கேன். ஏன் வந்து இது இந்த காஸ்ட் வருதுன்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்து இதோட ஃபினிஷிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே வந்து ஸ்டார் டைப் கொடுத்துருக்காங்க அட்டிகை. இது வந்து இந்த இடத்துல மட்டும் ஸ்டார் டைப் கொடுத்துருக்காங்க. இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு செயின் கோல்டு செயின் இருக்கக்கூடிய பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாருங்கள். இந்த முறுக்கிட்டு இல்லாமல் அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் பட்டு சாரிலாம் வேர் பண்ணி பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு 550 ருபீஸ் வந்து இப்போ 520 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு இருக்குது. இதுவுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதுவுமே மல்டி கலர். இது நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோம்போவில் போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மல்டி கலரில் இருக்கக்கூடிய ஒரு முகப்பு செயின் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 320 ருபீஸ் தான் வரும். ஆஃபரில் சொல்கிறேன். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் கிடையாது, 26 இன்ச்சஸ். இது ஹூக் பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் ஏதாவது தாலி கொடி போடணும் இல்லை டாலர் போடணுன்னா இதை நீங்கள் வந்து லிங்க் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் இல்லை இது டாலரில் ஏதாவது லிங்க் பண்ணி கொடுங்கனாலும் நாங்களே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ இதுக்கு வந்து மேட்சிங்காக ஒரு தோடுமே பார்த்துடலாம். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் வந்து நான் ஆஃபரில் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து 350 ருபீஸ் இருந்தது, இப்போ வந்து 290 ருபீஸ் வரும். மல்டி கலர் ஸ்டோன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். மல்டி கலர் வந்து ரொம்ப எப்பவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும், ஏன்னா எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஸோ இதுக்கு வந்து ஒரு தோடு கொடுக்குறேன். இந்த தோடோட காஸ்ட் பார்த்திங்கன்னா 250 ருபீஸ் வரும்.
Free shipping தான். தனியாக வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது டிட்டாச்சபிள். இங்கே பாருங்கள், மேலே இருக்கிறத கழட்டிட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஜிம்கி உங்கள்கிட்ட இருந்துச்சுனாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைப் தான். இல்லை உங்கள்கிட்ட மேலே கோல்டு கம்மல் வச்சுருக்கீங்க, கீழே மட்டும் ஜிம்கி போடணுனாலும் போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். தெரியவே தெரியாது, பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இதோட காஸ்ட் 250 ருபீஸ். இந்த கோம்போட காஸ்ட்டு பார்த்துடலாம். சாரி, 290 ருபீஸ் முகப்பு செயின் சொன்னேன், 250 ருபீஸ் இயரிங் சொன்னேன், 540 ருபீஸ். ஆஃபரில் வந்து 20 ருபீஸ் லெஸ் பண்ணி 520 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். நான் எவ்வளோ கிட்ட காட்டுறேன், நார்மல் சன்ஷேடில் தான் காட்டுறேன், லைட்ஸ் எதுவுமே போடல. வேண்டுறவங்க வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், கால்ஸ் வந்து மேக்ஸிமம் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே சிக்னல் கிளியராக இருக்காது. அதுவுமே நீங்கள் என்ன புக் பண்ணுறீங்கன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து கால்ஸ் பண்ணாதீங்கன்றோம். ஏன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணும்போது ரெக்கார்டு இருக்கும் நம்மக்கிட்ட. ஒரு நீங்கள் அனுப்பின மெசேஜ் வந்து ரெக்கார்டு இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு உங்களுக்குமே ஈஸியாக கன்வே ஆகும், நமக்குமே வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ லைனில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கன்றோம். வேறு எந்த ரீசனும் இல்லை ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஸோ சிக்னல் ப்ராப்ளம் இருக்கும், நீங்கள் சொல்கிறது தெளிவாக புரியாது, என்ன கேட்டிருக்கீங்கன்னு தெரியாது. ஸோ மெசேஜில் நீங்கள் பண்ணும்போது அது அப்படியே இருக்கும். நம்ம அதை வச்சு வந்து உங்களுக்கு ஈஸியாக பேக்கிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண சொல்கிறோம். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை டைப் பண்ணி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாலர் செயின் தான். இது வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால தான் நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். இது ரீஸ்டாக் ஆகிட்டே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸில் தான் இருக்குது, 950 ருபீஸ் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே வந்து என்னால் லெஸ் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இது ஆஃபரில் தான் கொடுத்துருக்கேன். இப்போ டாலரோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் இது கிடைக்குமான்னு நமக்கு தெரியல. சிங்கிள் பீஸில் இருக்கனால நான் இந்த ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் டைம் யாராவது கேட்டிங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து டாலர் வந்து ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ நான் இது ஏற்கனவே வாங்கிட்டனால இது சேம் ப்ரைஸ்க்கு நான் ஆஃபர் கொடுத்தேன், அதே ப்ரைஸ்க்கே கொடுத்துட்றேன். நான் லைட்ஸ் எதுவுமே போடல, நான் சன்ஷேடில் கட்டுறதுனால திடீர்னு இப்படி பண்ணும்போது இருட்டாகுது. ஸோ ஃபுல் க்ளோஸ்டுமே டாலரு, ரொம்ப சின்ன சைஸும் கிடையாது. பாருங்கள், நல்லா வந்து ஒரு 3.5 4 இன்ச்சு கிட்ட வந்து நல்லா ப்ராடாகவே இருக்கும். இந்த செயின் வந்து திரும்பி இருக்குது. இது ஹார்டின் ஷேப் பட்டு செயின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த செயினில் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், செயினோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ்ஸு, 26 இன்ச்சஸ்லாம் கிடையாது. பாருங்கள், 30 இன்ச்சஸ்ஸு. இது பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. ஸோ இதுக்கு வந்து தோடு பார்த்துடலாம். ஸோ நம்ம சேம் வந்து 250 ருபீஸ் சொன்னேன், அதே தோடு தான். ஆனால் இதோட கலர் பார்த்தீங்கன்னா மேலே கெம்ப் கலர் கொடுத்துருக்கோம்.
ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 வரும், ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கோம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். டாலர் செயின் வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஆஃபர் கொடுத்தனால இதுக்கு மேலே ஆஃபர் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். கீழேயுமே ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்கும், ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாக. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 1200 வரும். ஸோ ஆடி மாதம்ன்றனால தான் டாலர் செயின் வந்து போட்டுட்ருக்கோம். டாலர் செயின்லாம் வந்து லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ இருக்கிறத காட்டுறேன். கஜலட்சுமி டாலர் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் ஒன்று கூட கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்லா பாருங்கள். நல்ல ஒரு 4 4.5 இன்ச்சு கிட்ட வரும். ப்ராடு 4 இன்ச்சு இருக்கும். நல்ல பெரிய டாலரு, நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கும். ஸோ புக் பண்ணுறவங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெருசாக இருக்குது நிறைய பேர் ரீசன் சொல்கிறீங்க, நான் சொல்லிடுறேன். பெருசாக எது இருக்கும், என்னோடய விரலே பெருசாக இருக்கும் பாருங்கள், இந்த சைஸ்க்கு இருக்குது. இது வந்து கொஞ்சம் பட்டை செயின்லேயே கொஞ்சம் சின்ன பட்டை செயின் இது. உங்களுக்கு வேணும்னாலும் பெரிய பட்டை செயின் போடலாம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சேம் ப்ரைஸில் தான் வரும். ஸோ இதுக்கும் அதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தியான இன்ச்சஸ் தான், நல்லா லாங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1499 இருக்குது. 1499 இருக்குது இதோட ப்ரைஸு. ஏன்னா பெரிய டாலரு, ஃபுல் க்ளோஸ்டு, பியூர் ஐம்பொன் டாலரு. ஸோ உங்களுக்கு வந்து 1450 தரேன். 1450 ஆடி ஆஃபருக்காக ஃப்ரீ ஷிப்பிங். நல்ல பெரிய டாலர், ஸ்டோனுமே பாருங்கள், ஐம்பொன் டாலரு, பெரிய டாலரு. செயின்மே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை இந்த செயின் வேணால், இதை விட பெரிய பட்டை செயினில் ஹார்ட்டி செயினில் போட்டு கொடுங்க, இல்லை வேறு ஏதாவது செயின் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ சேம் ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு. இல்லை எங்களுக்கு வந்து 26 இன்ச்சஸ் இருந்தால் போதும், லென்த்து வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா 100 ருபீஸ் லெஸ் ஆகும் 26 இன்ச்சஸ்க்கு மட்டும். ஆனால் பட் இவ்வளோ பெரிய டாலருக்கு வந்து 26 இன்ச்சஸ் அவ்வளோ நல்லா இருக்காது. நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு டாலர் செயின் பார்க்கலாம். இது டாலர் செயினும் சொல்ல முடியாது, ஹாரம்னும் சொல்ல முடியாது, 2 in 1 பர்பஸ்ன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஒரு நெக் செட் வச்சுருப்பீங்க, லாங் ஆரம் வச்சுருப்பீங்க. ஸோ நடுவில் மட்டும் எம்டியாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஹாரமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டு சாரி வேர் பண்ணுறீங்க, சிங்கிளாக ஒரு சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இது மட்டும் போட்டுட்டு போகணும் போட்டு போகலாம். இது தோடோடவே வரும். இது வந்து ஃபார்மிங். ஃபஸ்ட்டு நம்ம மைக்ரோ போட்டுட்டு இருந்தோம், மைக்ரோ வந்து கம்மியாக தான் வரும். இது forming jewellers, 1 gram gold pattern. இது நான் மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
இந்த ப்ரைஸ் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். பேக் செயினோட இருக்குது. குவாலிட்டி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சன்ஷேட்லேயே நான் காட்டுறேன். ஒரு 916 ஜுவல்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி சின்னதாக இருக்கும். ஃபார்மிங்கில் வந்து இதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. இயரிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஹேங்கிங்ஸ்லாம் கூட பாருங்கள், அப்படியே வந்து கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இதில் எனாமல் ஃபினிஷிங்லேயும் இருக்குது, ப்ளெயினாகவும் இருக்குது நம்மக்கிட்ட. இது எனாமல் ஃபினிஷிங்னா இந்த கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே கோல்டு ஜுவல்லர்ஸில் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். நான் சன்ஷேடில் தான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறவங்க கூட அப்படியே கோல்டுன்னு தான் நினைப்பாங்க. நல்லா லென்த்தியாக இருக்கும். இதோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 30 இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே ஏதாவது யூ ஷேப் ஆரம் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதை வேர் பண்ணி இதை சென்டர்லேயும் போட்டுக்கலாம். இல்லை இது மட்டும் நீங்கள் போட்டாலே நல்லா ஹெவியாக இருக்கும். டாலரோட இன்ச்சஸ் பாருங்கள், நல்லா வந்து ஒரு 3 இன்ச்சஸ் கிட்டே இருக்கும் ப்ராடு. ரொம்பவே அழகாக இருக்கும். ப்ரைஸுமே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் இருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.